வேற வேற பிரதேசங்களில் வடகிழக்கு தவிர்ந்த பிரதேசத்தில் தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய இடங்கள்ல இலங்கை கிட்டத்தட்ட 22 இடங்கள்ல தாயகத்தை மேனி இடங்கள்ல வந்து 22 மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஒன்றுக்குமே நியாயம் கிடைக்கல. உங்களுக்கு தெரியும், கொக்கு தொடுவா மனித புதைகுழி தொடர்பான ஆய்வுகளை செய்து செய்து போட்டு பெரிய பரபரப்பாக்கி போட்டு அப்படியே மூடி வச்சிருக்கிறார்கள். மன்னார்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்கேஸ்வரம் புதைகுழி, மன்னார் சதோசா புதைகுழி, அதெல்லாம் பெரிய அளவில் கொண்டு வந்துட்டு ஒரு கட்டத்தோட மூடி மறைச்சு வச்சுட்டார்கள். சிங்கள அரசு ஒரு கட்டத்துக்கு மேல அது நகர விடாது. எனவே தான் மக்கள் இந்த முறை P2Pக்கு பிறகு பேரெழுச்சியா தன்னெழுச்சியாக கிளந்தெழுந்து அதுல உண்மையில ஊடகங்கள்ட பங்கு, அந்த மக்களை கொண்டு சேர்த்த பங்கு, ஊடகங்களோட பங்கு பெரிய அளவில் இருக்கு. சோசியல் மீடியாக்கள் கூட இந்த மக்கள்கிட்ட கொண்ட செய்திகளை சேர்த்தது, உலகத்துக்கு கொண்ட செய்திகளை சேர்த்தது பெரும் பங்கு அவர்களுக்கு இருக்கு. அப்ப அந்த வகையில இலங்கைக்கு வருகை தந்திருந்த மனித உரிமை ஆணையாளர் இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேர்லாம் வந்திருந்தவர். இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேர்ல அவர் வந்திருந்தவர். ஆனால் இலங்கை அரசாங்கம் ஏன் அவரை கூப்பிட்டேன்னு சொன்னால், வரப்போற செப்டம்பர்ல வந்து அது கிட்டத்தட்ட அதுல வரப்போற காத்திரமான அறிக்கையை ஒரு கனதியை குறைப்பதற்காகத்தான் அவரை அழைச்சது இலங்கை அரசாங்கம்.
ம்.
அப்ப அவரோட
இலங்கை அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சி நிரலோட அழைச்சது. ஆனா இங்க நடந்தது வேற நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா?
அதான் நடந்தது. அது.